மகாபாரத காலத்தில் ஹஸ்தினாபுரம் என்ற பெரிய ராஜ்யம் இருந்தது. அங்கே இரு குடும்பங்கள், பாண்டவர்கள் மற்றும் கௌரவர்கள். இருவரும் ஒரே வம்சத்தினர் என்றாலும் அவர்களின் மனங்கள் வேறுபட்டவை. பாண்டவர்கள் நேர்மையானவர்கள், தைரியசாலிகள். மக்கள் அவர்களை பெரிதும் நேசித்தனர். ஆனால் இதே காரணத்தால் தான் துரியோதனன் என்ற கௌரவரில் பொறாமை எரிந்தது. இவர்கள் இருக்கையில் நான் எப்போதும் இரண்டாம் இடத்தில்தான். இவர்கள் இல்லாமல் போனால்தான் நான் அரசராக முடியும் என்று அவன் தீய சிந்தனை கொண்டான். ஒரு நாள் அவன் தந்தை திருதராஷ்டிரரிடம் சென்று மெதுவாக ஒரு திட்டத்தை சொன்னான். அப்பா, பாண்டவர்கள் எப்போதும் நம்முடன் இருக்கக்கூடாது. அவர்களுக்கு ஓய்வெடுக்க ஒரு புதிய அரண்மனை கட்டுவோம். அவர்கள் அங்கே சில நாட்கள் தங்கட்டும். தந்தை ஒப்புக்கொண்டார். ஆனால் அந்த புதிய மாளிகை ஒரு மோசமான வலையாக இருந்தது. துரியோதனன் தனது மாமனார் புரோசனனை அழைத்து சொன்னான், அவர்களுக்கு ஒரு அழகான அரண்மனை கட்டு. ஆனால் அது முழுவதும் அரக்கு, எண்ணெய், ராலி, மெழுகு போன்ற எளிதில் எரியும் பொருட்களால் ஆனதாக இருக்கட்டும். வெளியில் பொன் போல மின்னட்டும். ஆனால் ஒரு தீப்பொறி போதும், அது சாம்பலாக வேண்டும். அப்படி வரணாவதம் என்ற இடத்தில் புரோசனன் ஒரு பிரம்மாண்டமான மாளிகையை கட்டினான். அது வெளியில் மாயமான அழகுடன் மின்னியது. சுவர்களில் நகைகள், விளக்குகள், மோகமான வாசனை. யாரும் பார்த்தாலும் பிரமித்து போய்விடுவார்கள். ஆனால் அதன் உட்புறம் முழுக்க ஒரு மரண வலையாக இருந்தது. திருதராஷ்டிரர் மகிழ்ச்சியாக பாண்டவர்களிடம் சொன்னார், மகன்களே, நீங்கள் வரணாவதத்தில் சில காலம் அமைதியாக கழியுங்கள். புதிய அரண்மனை உங்களுக்காக தயார். பாண்டவர்கள் தந்தையின் வார்த்தையை மரியாதையுடன் ஏற்றுக்கொண்டனர். ஆனால் யுதிஷ்டிரர் உள்ளுக்குள் சற்று சந்தேகப்பட்டார். அதே சமயம் அவர்களின் உறவினர் விதுரர் அவர்களை ரகசியமாக சந்தித்து எச்சரித்தார். அந்த மாளிகை அழகாக இருந்தாலும் ஆபத்தானது. அது தீப்பிடிக்கும் வலையாகும். நீங்கள் எச்சரிக்கையுடன் இருங்கள். ஒரு சுரங்கப்பாதை தோண்டி தப்பும் வழி தயாராக வைத்துக் கொள்ளுங்கள். யுதிஷ்டிரர் விதுரரின் அறிவுரையை கேட்டு நன்றாக உணர்ந்தார். அவர் பீமனிடம் சொன்னார், இது நமக்கு சோதனை. நாம் அமைதியாக நடந்து கொள்ள வேண்டும். ஆனால் விழிப்புடன் இருக்க வேண்டும். பாண்டவர்கள் வரணாவதம் வந்தனர். அந்த மாளிகை புறத்திலிருந்து சூரியன் பட்டு மின்னும் போல் இருந்தது. குந்தி மகிழ்ச்சியாக பார்த்தார். ஆனால் பீமன் மூக்கை நெறித்து சொன்னான், அண்ணா, இந்த வாசனை வித்தியாசமாயிருக்கு. எண்ணெய் மாதிரி மணம். அவர்கள் அனைவரும் ஒன்றாக மெல்ல பேசிக்கொண்டு இரவில் ஒரு ரகசிய சுரங்கம் தோண்டத் தொடங்கினர். பீமனின் வலிமையால் நிலம் குலுங்கியது. தினமும் சிறிது சிறிதாக தோண்டினர். அந்த சுரங்கம் மாளிகையின் அடித்தளத்திலிருந்து காட்டு வெளிவாசலுக்கு வரை சென்றது. யாருக்கும் தெரியாமல் அவர்கள் தப்பும் வழியை தயார் செய்தனர். ஒரு நாள் புரோசனன் தனது தீய திட்டத்தை நிறைவேற்ற முடிவெடுத்தான். அந்த இரவு பெரிய விருந்து வைத்தான். பாண்டவர்கள் பாசாங்காக சிரித்துக்கொண்டு விருந்தை ஏற்றுக்கொண்டனர். ஆனால் அவர்களின் மனம் விழிப்புடன் இருந்தது. இரவு தீவிரமானது. விருந்துக்குப் பிறகு எல்லோரும் உறங்கச் சென்றார்கள். அந்த நேரத்தில் புரோசனன் மாளிகைக்கு தீ வைத்தான். வூம் என்று ஒரு சத்தம் எழுந்தது. தீ விரைவில் பரவியது. அரண்மனை சிவப்பாக மின்னியது. மெழுகு சுவர்கள் உருகி விழுந்தன. மக்கள் வெளியே கூடி அழுதனர்.
ஐயோ, பாண்டவர்கள் தீயில் சாகிவிட்டார்கள். ஆனால் உண்மையில் பாண்டவர்கள் ஏற்கனவே அந்த சுரங்கப் பாதையில் தப்பி சென்று விட்டனர். குந்தி மெல்ல, கிருஷ்ணா, எங்களை காப்பாற்று என்று ஜெபித்துக் கொண்டிருந்தார். பீமன் தாயையும் தம்பிகளையும் தன் தோளில் தூக்கி இருட்டில் ஒளிந்தபடி காடுக்குள் சென்றான். காலை வெளிச்சம் வந்தது. காடு முழுவதும் பறவைகள் பாடின. அவர்கள் வெளியில் நின்று தூரத்தில் புகை எழுந்து கொண்டிருப்பதை பார்த்தார்கள். அது அவர்கள் உயிரை கவ்வ நினைத்த அரக்கு மாளிகையின் சாம்பல். யுதிஷ்டிரர் வானத்தை நோக்கி கைகளை கூப்பினார். தீய சதி எங்களை அழிக்க முடியவில்லை. இது கடவுளின் கருணை என்றார். அந்த நாள் முதல் பாண்டவர்கள் மறைவில் வாழத் தொடங்கினர். அவர்கள் தைரியத்தையும் நம்பிக்கையையும் இழக்கவில்லை. அரக்கு மாளிகை எரிந்தது. ஆனால் அதிலிருந்து அவர்கள் வாழ்க்கையின் ஒரு புதிய ஒளியை கண்டனர். அது அவர்களை எதிர்காலத்தின் வீரர்களாக மாற்றிய ஒரு திருப்புமுனை.